Bigg Boss நிகழ்ச்சியில் நம்மளுடைய ஆர்த்தி வந்துட்டு ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சமூக வலைதளத்தில் எல்லாருமே ஆர்த்தியை பற்றி தான் தற்போது அதிகமாக நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்து வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆர்த்தி வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறது நம்ம யாருக்குமே பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே என்ன எல்லாருமே அவங்களுடைய கணவர் கூட வந்துட்டு தற்போது இதை பற்றி தாங்க பேசி வந்துட்டு இருக்காரு. ஆர்த்தி வந்துட்டு ரொம்ப சாதாரணமாகவே பயங்கரமாக கோவப்படுவாங்க. செட்டில் மட்டும் இல்லைங்க, வீட்டில் கூட அவங்க இதே மாதிரி தான். யார் வந்துட்டு செட்லையும் அவங்க பேசினா அமைதியாக போகிறாங்க அப்படின்றது தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இது வரைக்கும் வந்துட்டு ஆர்த்தி நம்மளுடைய ஜூலியை வந்துட்டு வேணும்னே வந்துட்டு டீஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு கூட சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, நான் அங்கே இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜூலியை தான் வந்துட்டு ஆர் ஆதரிச்சிருப்பேன். மேலும் வந்துட்டு ஜூலி தான் வந்துட்டு கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியில் ஜெயிக்கணும், ஆர்த்தி ஜெயிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய ஆர்த்தியோட கணவர் கணேஷ் அவர்கள் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆர்த்தி வந்துட்டு இப்படி நடந்துப்பாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நூறு நாள் வந்துட்டு ஏதோ ஹாப்பியாக இருக்கட்டும், ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்னு தான் அனுப்பி வச்சோம். அவங்க அம்மாவோட ஆசைக்காகவும் அவங்க போயிருந்தாங்க. ஆனால் எதுக்காக வந்துட்டு தற்போது ஜூலி இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் எனக்கே வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக வந்துட்டு ஆர்த்தியோட கணவர் பேசிட்டு இருக்காருங்க. ஆர்த்தியோட கணவர் மட்டும் கிடையாது, சமூக வலைத்தளத்தை ஓப்பன் பண்ணாலே போதும் ஆர்த்தியை வந்துட்டு எல்லாருமே அசிங்க அசிங்கமாக திட்டி வந்துட்டு இருக்காங்க. உன் வேலையை நீ பார்க்க வேண்டியதானே, எதுக்காக ஜூலியை பற்றி பேசிட்டு இருக்க, நீ என்னவோ பெரிய ஆள் மாதிரி, உன்னையே இதுக்கு முன்னாடி நாங்கள் படத்தில் ரெண்டு செகண்ட் தான் பார்த்துருக்கோம், நீ என்ன பெரிய செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்க, இதுக்கப்புறம் நீ வெளியே வந்தீங்கன்னா உன் பேர் எந்த அளவுக்கு நாரப்போது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் ஆர்த்தியை வந்துட்டு படு கேவலமாக பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி எதுவுமே தெரியாத ஆர்த்தி உள்ளே வந்துட்டு நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக சவுண்டு போட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. பார்ப்போங்க யாரை ஜெயிக்க போகிறாங்கன்ட்டு நூறாவது நாளில் தெரிஞ்சிடும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.